மாணவர்கள் அனைவருக்கும் இனிய இந்நேர வணக்கம். இன்னும் ஒரு காணொலியில மாணவர்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய நாளிலையும் ஒரு முக்கியமான தலைப்போடு நாங்கள் உங்களை சந்தித்திருக்கிறோம். அந்த தலைப்பை பற்றி பேசுறதுக்கு முதல்ல இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை ஞாபகப்படுத்துகிறோம். இம்முறை பரீட்சைக்கு தோற்ற இருக்கிற மாணவர்களுக்கான ஒரு முக்கியமான செய்தி. எதிர்வரும் அக்டோபர் மாதம் முழுவதும் எங்களுடைய மாணவர்களுக்காக முற்றிலும் இலவசமான வினாபத்திர வகுப்புகளை நடத்த ஆன்லைன் மூலமாக நடத்துவதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். முற்றிலும் இலவசமாக நீங்கள் கணக்கீடு, பொருளியல், வணிகக்கல்வி பாடங்களுக்கான இலவச வினாபத்திர வகுப்புகளில் கலந்து கொள்ள முடியும். இது சம்பந்தமான மேலதிக தகவல்களை அறிந்து கொள்வதற்கு எங்களுடைய தொலைபேசி இலக்கங்கள் குறிப்பிடப்பட்டிருக்குது. அதனூடாக நீங்கள் தொடர்பு கொண்டு இது சம்பந்தமான மேலதிக தகவல்களை அறிந்து கொள்ள முடியும். இந்த தகவலோடு இன்றைய தினம் நாங்கள் டிஸ்கஸ் பண்ண இருக்கிற முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், சர்வதேச வர்த்தகம் பொருளியல் பாடத்துல 9வது தேர்ச்சியாக வரக்கூடிய சர்வதேச வர்த்தகம் என்ற பாடத்துல சிறப்பு தேர்ச்சி நன்மை என்ற ஒரு பகுதியை நீங்க ஏற்கனவே படித்திருப்பீங்க. அதாவது ஒரு நாடு தான் கொண்டுள்ள வளங்களை கொண்டு உற்பத்தி செய்யக்கூடிய அளவை விட, அதாவது தன்னுடைய உற்பத்தி சாத்தியத்தை விட சர்வதேச வர்த்தகத்தின் ஒப்பீட்டு நன்மையின் மூலமா அதிகளவான பொருட்களை நுகர முடியும் என்பது சம்பந்தமா நீங்க ஏற்கனவே படித்திருப்பீங்க. இது சம்பந்தமான ஒரு பயிற்சி வினாவோட இன்றைய தினம் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அந்த வகையில் இங்கு ஒரு பயிற்சி வினா உங்களுக்கு தரப்பட்டிருக்கு. இந்த வினாவை நீங்க பார்க்கலாம். பின்வரும் அட்டவணையானது எக்ஸ் மற்றும் Y ஆகிய நாடுகளின் துணி மற்றும் தேயிலை என்பவற்றின் கருதுகோள் ரீதியான உற்பத்தி சாத்தியங்கள் என்று சொல்லி இரு நாடுகளுக்கும் உரிய உற்பத்தி சாத்திய அட்டவணைகள் தரப்பட்டிருக்கு. இந்த அட்டவணையில் ஒரு விஷயத்தை நீங்க கவனத்தில் எடுக்கணும். நிலையான அமையச்செலவு நிலவுவதாக கருத்தில் கொண்டுதான் இந்த அட்டவணைகள் உருவாக்கப்பட்டிருக்கு. அப்ப அதுல சொல்லப்பட்ட விஷயத்தை நாங்க பார்ப்போம். நாடு ஏ தன்னுடைய முழு வளங்களையும் துணி உற்பத்திக்காக பயன்படுத்தும் பொழுது 1250 அலகுகள் துணியை உற்பத்தி செய்யலாம். ஆனால் தேயிலை உற்பத்தி பூஜ்ஜியம். அதே போல தன்னுடைய முழு வளங்களையும் துணி உற்பத்திக்காக பயன்படுத்தும் பொழுது, மன்னிக்கணும், தேயிலை உற்பத்திக்காக பயன்படுத்தும் பொழுது 2500 அலகுகள் தேயிலை உற்பத்தி செய்யலாம். ஆனால் துணி உற்பத்தி பூஜ்ஜியம். அதே போல பல்வேறு மாற்று சேர்க்கைகள் உங்களுக்கு தரப்பட்டிருக்கு. நாடு வை தன்னுடைய முழு வளங்களையும் துணி உற்பத்திக்கு பயன்படுத்தும் பொழுது 2000 அலகு துணியை உற்பத்தி செய்யலாம். ஆனால் தேயிலை உற்பத்தி பூஜ்ஜியம். அதே போல பல்வேறு மாற்று கலவைகள் தரப்பட்ட நிலையில இறுதியாக சொல்றாங்க, தன்னுடைய முழு வளங்களையும் நாடு வை தேயிலைக்கு பயன்படுத்தினா 1000 அலகுகள் தேயிலை உற்பத்தி செய்யலாம். இந்த உற்பத்தி சாத்திய அட்டவணையை அடிப்படையாக கொண்டு இங்கு கேட்கப்பட்டிருக்கிற வினாக்களுக்கு நாங்கள் விடையெடுக்கிறோம். முதலாவது, இரு நாடுகளின் PPCயை வரைக. இரு நாடுகளினுடைய உற்பத்தி சாத்திய வலைகள். முதலாவது நாங்க எக்ஸ் நாட்டினுடைய உற்பத்தி சாத்திய வலையை வரைவோம். அந்த வகையில நாங்க இது சம்பந்தமா இவ்வாறான ஒரு உற்பத்தி சாத்திய அட்டவணையை உருவாக்கி கொள்ளலாம். இதில் நிலைக்குத்தச்சில தேயிலை உற்பத்தியை நாங்கள் மென்ஷன் பண்ணுவோம், தேயிலை அலகுகள் ரீதியா. அதே போல துணி அலகுகள் ரீதியா நாங்கள் வெளிப்படுத்த போறோம். துணி அலகுகள்.
நிலைக்குத்தச்சில் நாங்கள் தேயிலை எடுத்திருக்கிறோம். அந்த வகையில் நாங்கள் 500 அலகுகள், 1000 அலகுகள், 1500 அலகுகள், 2000 அலகுகள், 2500 அலகுகள், 2500 அலகுகள், 2500 அலகுகள். ரைட், இது தேயிலை உற்பத்தி, தேயிலை உற்பத்தி அலகுகளில் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். ரைட், ஓகே. இது நாடு எக்ஸினுடைய பிபிசி எக்ஸ் நாடு. அடுத்ததாக துணி உற்பத்தி எடுத்துக்கொள்ளணும்னு சொன்னால் 250 அலகுகள் இருந்திருக்கு. 250 அலகுகள், 500 அலகுகள், 750 அலகுகள், 1000 அலகுகள், 1250 அலகுகள். பல்வேறு மாற்று உற்பத்தி கலவைகள் தரப்பட்டாலும் கூட நாங்கள் இரண்டு உற்பத்தி கலவைகளை எடுத்துக்கொண்டு இந்த வரைவை வரைவோம். முதலாவது பிள்ளைகள், முழு வளங்களும் துணி உற்பத்திக்கு பயன்படுத்துமாக இருந்தால் 1250 அலகுகள் துணியை உற்பத்தி செய்யலாம். முழு வளங்களையும் தேயிலை உற்பத்திக்கு பயன்படுத்துமாக இருந்தால் இந்த பொருளாதாரம் 2500 அலகுகள் தேயிலை உற்பத்தி செய்யலாம். இன்னும் மாற்று கலவைகள் இருந்தாலும் நாங்கள் இந்த ரெண்டு புள்ளிகளை தொடுத்து இந்த உற்பத்தி சாத்திய வலையை வரைவோம். இதுதான் இந்த பொருளாதாரத்தின் உற்பத்தி சாத்திய வலை. அதே போல நாங்கள் அடுத்ததாக நாடு வை, நாடு வை, வை நாட்டினுடைய உற்பத்தி சாத்திய வலையை வரைவுமாக இருந்தால் அங்கும் இவ்வாறு தரப்பட்ட தரவுகளின் அடிப்படையில் நீங்கள் மிக தெளிவான வரைபடத்தை வரைந்து கொள்ள முடியும். நம்ம நிலை கூத்தச்சில தேயிலை உற்பத்தியையும் தேயிலை அலகுகள், அதே போல கிடையச்சில துணி அலகுகள். இப்போ தேயிலை உற்பத்தி அலகுகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் 0 தொடக்கம் 1000 அலகுகள் வரை 250, 500, 750, 1000. கடைசியில் துணி உற்பத்தி அலகுகள் 500 தொடங்கி 500 அலகுகள், 1000 அலகுகள், 1500 அலகுகள், 2000 அலகுகள். நாங்கள் இரண்டு புள்ளிகளை மாத்திரம் தொடர்புபடுத்தி இந்த வரைவை வரைவோம். முதலாவது, நாடு ஒய் தன்னுடைய முழு வளங்களையும் துணி உற்பத்திக்கு பயன்படுத்துமாக இருந்தால் 2000 அலகு துணி உற்பத்தி செய்யலாம். முழு வளங்களையும் தேயிலை உற்பத்திக்கு பயன்படுத்துமா இருந்தால் 1000 அலகுகள் தேயிலை உற்பத்தி செய்யலாம். இன்னும் பல மாற்று கலவைகள் இருந்தாலும் இதனை தொடுத்து நாங்கள் இந்த வரைவை இவ்வாறு வரைவோம். இது நாடு ஒய்யினுடைய உற்பத்தி இயல்தகவு எல்லை. ஆகவே முதலாவது வினாவுக்கான விடையை நாங்கள் பெற்றிருக்கிறோம். இப்போ பிபிசி.
இரண்டாவது வினா, ஒப்பீட்டு நலனின் அடிப்படையில் வர்த்தகம் நடைபெறும் எனில் என் நாடு எப்பொருளில் சிறப்பு தேர்ச்சி அடைய வேண்டும்? என் நாடு எப்பொருளில் சிறப்பு தேர்ச்சி அடைய வேண்டும்? உங்களுக்கு தெரியும், டேவிட் ரிகார்டோ அவர்களால் முன்வைக்கப்பட்ட ஒப்பீட்டு நன்மை கோட்பாட்டின்படி எந்த நாடு எந்த பொருளில் சிறப்பு தேர்ச்சி அடைய வேண்டும் என்பதை நாங்கள் காண்றது ஒவ்வொரு பொருள் உற்பத்தி தொடர்பில் அந்த நாடு ஏற்றுக்கொள்ள வேண்டிய அமையச்செலவின் அடிப்படையில். அப்ப நாங்க பார்ப்போம், நாடு எக்ஸ் தேயிலை உற்பத்தி செய்யறதுக்கான அமையச்செலவு என்ன, அதே போல துணி உற்பத்திக்கான அமையச்செலவு என்ன. நாடு ஒய் தேயிலை உற்பத்தி செய்யறதுக்கான அமையச்செலவு, துணி உற்பத்தி செய்யறதுக்கான அமையச்செலவு. அப்ப அமையச்செலவுகளை ஒப்பீடு செய்து நாங்கள் தெரிவு செய்வோம் எந்த நாடு எந்த பொருள்ல சிறப்பு தேர்ச்சி அடையணும்னு சொல்லி. இதற்காக நாங்கள் இவ்வாறான ஒரு அட்டவணையை உருவாக்கிக் கொள்வோம். நாடு எக்ஸ், நாடு ஒய். அந்த வகையில நாங்கள் எடுப்போம் நாடு எக்ஸ், நாடு ஒய். பண்டங்கள் எடுத்துக்கொள்வோம்னு சொன்னா தேயிலை, தேயிலை, இங்கால துணி. ரைட், பிள்ளைகளை கவனிங்க, நாங்கள் இந்த விஷயத்தை இவ்வாறு எடுப்போம். நாடு எக்ஸ் 1250 அலகுகள் துணியை விட்டு கொடுத்தா 2500 அலகுகள் தேயிலை உற்பத்தி செய்யலாம். ஆகவே நாங்கள் மொத்தமாக அமையச்செலவு பார்க்கணும். நிலையான அமையச்செலவு என்றதால நாங்கள் இந்த முழு அடிப்படையில் காணலாம். 1250 அலகுகள் துணியை இழந்தா 2500 அலகுகள் தேயிலை உற்பத்தி செய்யலாம். உங்களுக்கு தெரியும் அமையச்செலவுக்கான சமன்பாடு இழக்கப்படும் அலகுகளின் கீழ் ஏற்கப்படும் அலகுகள். 1250 அலகுகள் துணியை விட்டு கொடுத்தால் 2500 அலகுகள் தேயிலை உற்பத்தி செய்யலாம். ஆகவே தேயிலை உற்பத்திக்கான அமையச்செலவை நீங்க காணலாம். 0.5 துணி அலகுகள், 0.5 துணி அலகுகள். அதே போல நாடு எக்ஸ் துணியை உற்பத்தி செய்யணுமாக இருந்தால் நீங்க பார்க்கலாம், 1250 அலகுகள் துணியை உற்பத்தி செய்யணுமாக இருந்தால் 2500 தேயிலை அலகுகளை விட்டுக் கொடுக்கணும், இழக்கணும். ஆகவே இழக்கப்படும் அலகுகள் 2500 என்று சொன்னால் ஏற்கப்படும் அலகு 1250. ஆகவே நாங்கள் சுருக்கும் பொழுது எங்களுக்கு கிடைக்கக்கூடிய விட 2 தேயிலை அலகுகள், 2 தேயிலை அலகுகள் இவருக்கான அமையச்செலவு. அதே போல நாடு ஒய், நாடு ஒய் நாங்கள் இந்த வரைபடத்துக்கு வருவோம். 2000 அலகுகள் துணியை விட்டு கொடுத்தா 1000 அலகு தேயிலை உற்பத்தி செய்யலாம். இழக்கப்படும் அலகுகள் 2000ஆக இருந்தால் ஏற்றுக்கொள்ளப்படுற அலகுகள் எத்தனை? 1000 அலகுகள். சுருக்கடிங்கன்னு சொன்னா 2 அலகு துணி, 2 அலகு துணி. அதே போல நாடு ஒய் எடுத்துக்கொள்வோம்னு சொன்னால் நாடு ஒய் துணி உற்பத்திக்கான அமையச்செலவு நாங்கள் பார்ப்போம். 2000 அலகு துணியை உற்பத்தி செய்யணுமா இருந்தால் 1000 அலகு தேயிலை அலகுகளை விட்டுக் கொடுக்கணும். அப்ப இழக்கப்படும் அலகுகள் 1000ஆக இருந்தால் ஏற்கப்படும் அலகுகள் 2000 அலகுகள். சுருக்கடி என்று சொன்னால் 0.5 துணி.
தேயிலை, தேயிலை, ரைட், தேயிலை, ஓகே, ரைட். இப்போ நீங்க ஒப்பிட்டு பார்க்கலாம், தேயிலை உற்பத்தியில எந்த நாடு குறைவான அமையச்செலவை கொண்டிருக்கு, அதே போல துணி உற்பத்தியில எந்த நாடு அமையச்செலவு குறைந்த அளவு. தேயிலை உற்பத்தி பொறுத்தவரையில பாருங்க, இவர்களுக்கான அமையச்செலவு 0.5 துணி அலகுகள், இவர்களுக்கான அமையச்செலவு 2 துணி அலகுகள். ஆகவே குறைவான அமையச்செலவை தேயிலை உற்பத்தியில கொண்டிருக்கிற நாடு எக்ஸ் நாடு. அதே போல துணி உற்பத்தியில குறைவான அமையச்செலவை கொண்டிருக்கிற நாடு இந்த வை நாடு. ஆகவே டேவிட் ரிகார்டோ சொன்னதன்படி இந்த சர்வதேச வர்த்தகம் நடைபெறணுமாக இருந்தால் எக்ஸ் நாடு தேயிலை உற்பத்தியிலும் ஒய் நாடு துணி உற்பத்தியிலும் சிறப்பு தேர்ச்சி அடைய வேண்டும். ஆகவே ஒப்பீட்டு நலனின் அடிப்படையில் வர்த்தகம் நடைபெறும் எனில் எந்நாடு எப்பொருளில் சிறப்பு தேர்ச்சி அடைய வேண்டும் என்ற வினாவுக்கான விடையும் நாம் பார்த்துட்டோம். அடுத்ததாக மூன்றாவது வினா, இரு நாடுகளுக்கும் பரஸ்பரம் நன்மை அளிக்கும் பரிமாற்று விகிதம் யாது? பரிமாற்று விகிதம் இப்ப உங்களுக்கு தெரியும், எக்ஸ் நாடு என்னத்தை உற்பத்தி செய்யணும்? தேயிலையை. அவ்வாறு தேயிலையை உற்பத்தி செய்து ஓரலகு தேயிலை உற்பத்தி செய்வாங்களா இருந்தா அவர்கள் எதிர்பார்க்கின்ற துணி அலகுகளின் அளவு எவ்வளவு? அதே போல நாடு வை ஓரலகு துணியை ஏற்றுமதி செய்வதன் மூலமாக இறக்குமதி செய்ய எதிர்பார்க்கின்ற தேயிலையின் அளவு எவ்வளவு? இதுவும் கடந்த 2024ஆம் ஆண்டு பரீட்சையிலும் வந்த ஒரு வினா. உங்களுக்கு இந்த பரிமாற்று விகிதம் கணிப்பது சம்பந்தமா நாங்க பார்ப்போம். மிக இலகுவான ஒரு முறையில இதை நீங்க செய்யலாம். ஓரலகு தேயிலைக்கான துணி அலகுகள் எத்தனை? பாருங்க, நாங்க பரஸ்பரம் ரெண்டு நாடுகளுக்கும் நன்மை அளிக்கக்கூடிய ஒரு பரிமாற்று விகிதத்தை நாங்க பார்க்க போறோம். ஓரலகு தேயிலைய இந்த நாடு ஏற்றுமதி செய்யுமாக இருந்தால் அதற்கான பரிமாற்று வீதம். இந்த நாட்டுல பாத்தீங்கன்னு சொன்னா ஓரலகு தேயிலை உற்பத்தி செய்யறதுக்கு 0.5 அலகுகள் துணியை இழக்கணும். ஆகவே இவருக்கு 0.5 அலகு துணிக்கு மேற்பட்ட, 0.5 அலகு துணிக்கு மேற்பட்ட அலகு துணியை இறக்குமதி செய்யக்கூடியதா இருக்கணும். 0.5 அலகுக்கு மேற்பட்ட. அதே போல நீங்க அடுத்த நாடு வயநாட்டுல பாருங்க. வயநாடு ஓரலகு துணியை உற்பத்தி செய்யணுமா இருந்தா ஓரலகு தேயிலை உற்பத்தி செய்யணுமா இருந்தா 2 அலகு துணியை இழக்கணும். ஆகவே ஆக கூடுதலா 2 அலகு, 2க்கு உட்பட்ட. ஆகவே இது ரெண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு பெறுமதி தான் இந்த ரெண்டு நாடுகளுக்கும் நன்மையை தருகின்ற ஒரு சிறந்த பரிமாற்ற வீதமாக இருக்கும். அதே போல நாம் அடுத்ததை எடுத்துக்கிடுவோம், ஓரலகு துணிக்கான சிறந்த பரிமாற்று வீதம் என்ன? இப்ப துணியை உற்பத்தி செய்ய போறது யாரு? நாடு வை. அந்த நாடு ஓரலகு துணியை ஏற்றுமதி செய்யுமாக இருந்தால் குறைந்தபட்சம் 0.5க்கு மேற்பட்ட, 0.5 தேயிலைக்கு மேற்பட்ட அதே போல நாங்க அடுத்த நாட்டுல பார்ப்போம், ஓரலகு துணிக்கான அமையச் செலவு எவ்வளவு? 2 அலகு தேயிலை. ஆக 2 அலகு தேயிலைக்கு உட்பட்ட அளவில் இறக்குமதி செய்ய முடியுமாக இருந்தால் இந்த பரிமாற்று வீதம் தான் ரெண்டு நாடுகளுக்கும் பொருத்தமான பரிமாற்று வீதம். அப்ப இந்த இடைவெளியை பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு தேயிலைக்கு இது ரெண்டுக்கு இடைப்பட்ட அது 0.6 இருக்கலாம், 7 இருக்கலாம், 1 இருக்கலாம், 1.5 இருக்கலாம், சிறந்த பரிமாற்று வீதங்கள். அதே போல இங்கே நீங்க பார்க்கலாம் 0.5க்கும் 2க்கும் இடையில, அப்ப அது 0.75 இருக்கலாம், 1 இருக்கலாம், எந்த பிரச்சனைகளும் இல்லை. இதுதான் ரெண்டு நாடுகளுக்கும் பரஸ்பரம் நன்மை தருகின்ற பரிமாற்று வீதம். நாங்கள் அடுத்த வினாவுக்கு வரோம். இதுல சொல்லப்பட்டிருக்கிற மூணாவது வினா, இந்த மூணாவது வினாவை நீங்க பார்க்கலாம். மூணாவது வினா தான் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணது. நாலாவது வினா, வர்த்தகத்தில் ஓரலகு தேயிலைக்கு ஓரலகு துணி பரிமாற்றப்படுமாயின் ஒவ்வொரு நாட்டினதும் நுகர்வு சாத்திய எல்லைகளை வரைக. நுகர்வு சாத்திய எல்லைகள் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம். இந்த நுகர்வு சாத்திய எல்லைகளை நாங்க வரைகிறதுக்கு முதல்ல நுகர்வு சாத்திய அட்டவணை ஒண்ணு நாங்க உருவாக்குவோம். நுகர்வு சாத்திய அட்டவணை ஒண்ணு உருவாக்குறோம். எப்படி இந்த நுகர்வு சாத்திய அட்டவணை ஒண்ணு உருவாக்கலாம்ங்கிறத நாங்க பார்க்க போறோம் இல்லையா? முதலாவதா நாங்க எடுப்போம். இந்த விஷயம் உங்களுக்கு தெளிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனவே நாங்க இந்த இடைவெளிக்குள்ள இந்த நுகர்வு சாத்திய அட்டவணை ஒன்று உருவாக்குவோம். ரைட், இதுல பாத்தீங்கன்னு சொன்னா நாடு எக்ஸ், நாடு எக்ஸுக்கான நுகர்வு சாத்திய அட்டவணையை நான் உருவாக்க போறேன். நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க எவ்வாறு இதை உருவாக்கலாம்னு சொல்லி. நாடு எக்ஸ், நாடு எக்ஸ் எந்த பண்டத்துல சிறப்பு தேர்ச்சி அடையணும்னு நான் சொன்னோம்? நாடு எக்ஸ் தேயிலை உற்பத்தியில சிறப்பு தேர்ச்சி அடைய வேண்டும். நாடு எக்ஸ் தேயிலை உற்பத்தியில சிறப்பு தேர்ச்சி அடைய வேண்டும். இப்ப நாடு எக்ஸ் தேயிலைய உற்பத்தி செய்ய போறாங்க, தேயிலை உற்பத்தி செய்ய போறாங்க. அதே போல துணியை இறக்குமதி செய்ய போறாங்க, துணி இதை இறக்குமதி செய்ய போறாங்க. அப்ப நாங்க பார்ப்போம், இந்த எக்ஸ் என்ற நாடு தன்னுடைய முழு வளங்களையும் தேயிலைக்கு பயன்படுத்தினா 2500 அலகுகள் தேயிலையை உற்பத்தி செய்யலாம். அவ்வாறு உற்பத்தி செய்த 2500 அலகுகளையும் தன்னுடைய நாட்டின் நுகர்வுக்காக எடுத்துக்கொண்டால் அவர்களுக்கு துணியை இறக்குமதி செய்ய முடியாது. இப்ப நாங்க எடுத்துக்கிறோம், தன்னுடைய உற்பத்தி தன்னுடைய முழு வளங்களும் தேயிலை உற்பத்திக்காக பயன்படுத்தப்படுது. தன்னுடைய உற்பத்தி 2500 அலகுகள்ல 2000 அலகுகளை தான் வைத்துக் கொண்டு மிகுதி 500 வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்வதன் மூலமா, உங்களுக்கு தெரியும் இப்ப ஓரலகு தேயிலைக்கு ஓரலகு துணி, அப்ப 500 அலகு தேயிலை ஏற்றுமதி செய்தால் 500 அலகு துணியை இறக்குமதி செய்யலாம். இப்ப நாம பார்ப்போம், நாடு எக்ஸ் தேயிலை உற்பத்தியில் 2500 அலகுகள் உற்பத்தி செஞ்சதுல தான் 1500 அலகுகளை வைத்துக் கொண்டு மிகுதி 1000 ஏற்றுமதி செய்தால் அவருக்கு முடியும் 1000 அலகு துணியை இறக்குமதி செய்ய.
அதே போல தன்னுடைய மொத்த உற்பத்தியில் 2500 அலகுகளில் 1000ஐ தான் வைத்துக் கொண்டு 1500 ஏற்றுமதி செய்தால் 1500 அலகுகள் துணியை இறக்குமதி செய்யலாம். இதுதான் இவருடைய நுகர்வு சாத்திய அட்டவணை. இப்ப நாங்க இங்கே வினவப்பட்ட இறுதி வினா ஒவ்வொரு நாட்டினதும் நுகர்வு சாத்திய அட்டவணைகள் நாங்க இப்ப வரைஞ்சு பார்ப்போம். ரைட், தேயிலை 2500. அப்ப நுகர்வு இல்லை, பூஜ்ஜியம், துணி நுகர்வு. இப்ப இந்த நாடு 2000 அலகுகள் தேயிலையை நுகர்ந்து கொண்டால் 500 அலகு துணியை நுகர முடியும். 500 அலகு இங்கால் எடுக்கலாம், இங்கால் 2000 அலகு, 2000 அலகு. ரைட், இந்த புள்ளி. அதே போல 1500 அலகுகளை தான் வைத்துக் கொண்டு மிகுதி 1000 ஏற்றுமதி செய்தால் இங்கால 1000 இறக்குமதி செய்ய முடியும். எனவே 1000. தன்னுடைய உற்பத்தி 2500 1000ஐ தான் வைத்துக் கொண்டு மிகுதி ஏற்றுமதி செய்தால் 1500 அலகுகள் இந்த பக்கம் வரும், இந்த அளவு. ஆக இவ்வாறு நீங்க இந்த வலையை வரைவீங்களா இருந்தா உற்பத்தி சாத்திய வலைக்கு அப்பாற்பட்ட பொருட்கலவையை இந்த பொருளாதாரம் நுகர்றதுக்கான சாத்தியம் உருவாகுது. இதுதான் சர்வதேச வர்த்தகத்தினால் ஏற்படக்கூடிய சிறப்பு தேர்ச்சியின் நன்மை. நாங்கள் அடுத்ததாக நாடு வை, நாடு வையினுடைய நுகர்வு சாத்திய அட்டவணையையும் நுகர்வு சாத்திய வலையை வரைவோம். அதுக்காக நாங்கள் இவ்வாறு இந்த இடத்தை ஒதுக்கிக் கொள்வோம். நாடு வை, ரைட். இவர் சிறப்பு தேர்ச்சி அடைய வேண்டியது துணி உற்பத்திகள். ஆகவே நாங்கள் எடுத்துக்கிறோம், இவர் துணியை உற்பத்தி செய்கிறார், துணியை உற்பத்தி செய்கிறார். அதே போல இவர் இறக்குமதி செய்ய போறது என்னத்தை? தேயிலையை. தேயிலை இறக்குமதி செய்ய போறார். சர்வதேச வர்த்தகத்தின் ஒப்பீட்டு நன்மையின் அடிப்படையில் வர்த்தகம் நடைபெறுவதாக கருதுறார். ரைட், ஓகே பிள்ளைகள். இப்ப நாடுவாய் தன்னுடைய முழு வளங்களையும் துணி உற்பத்திக்கு பயன்படுத்தினா 2000 அலகுகள் துணியை உற்பத்தி செய்யலாம். அந்த 2000 அலகையும் தானே நுகர்ந்து ஏற்றுமதி செய்யலைன்னு நாம் எடுத்துக்கொள்வோமே. எனவே தேயிலை இறக்குமதி பூஜ்ஜியமாக இருக்கும். இப்ப இவருடைய உற்பத்தி 2000. இந்த 2000த்துல 500 அலகுகள் அவர் ஏற்றுமதி செய்து 1500 அலகுகள் தன்னுடைய நுகர்வுக்காக எடுத்துக்கொள்றார். அந்த 500 அலகுகள் அவர் ஏற்றுமதி செய்வாரா இருந்தா 500 அலகு தேயிலையை இறக்குமதி செய்யலாம். காரணம், நான் சொல்லிட்டேன் நேரத்தோட சர்வதேச பரிமாற்ற வீதம் 1க்கு 1. ஒரு தேயிலையை ஒரு துணியை ஏற்றுமதி செய்தால் ஓரலகு தேயிலை இறக்குமதி செய்யலாம். இப்ப இந்த நாடு தன்னுடைய உற்பத்தியில 1000 அலகுகளை தான் வைத்துக் கொண்டு மிகுதி 1000 ஏற்றுமதி செய்தால் ஒரு துணிக்கு ஒரு தேயிலை என்று சொன்னால் 1000க்கு 1000 அலகுகள் தேயிலை இறக்குமதி செய்யலாம். இவ்வாறு நீங்க இந்த அட்டவணை அப்படியே நீங்க அங்கால கொண்டு போகலாம். பாருங்க, 1000 அலகுகள், அதுக்கு பிறகு நாங்கள் எடுப்போம் 500 அலகுகள். இவருடைய உற்பத்தி 2000 அலகுகளில் 500 அலகுகளை தான் பயன்படுத்தி கொண்டு 1500 அலகுகளை ஏற்றுமதி செய்தால் 1500 அலகு தேயிலை இறக்குமதி செய்யலாம். இதுதான் இந்த பொருளாதாரத்தினுடைய இந்த ஒப்பீட்டு நன்மையின் அடிப்படையில் வர்த்தகம் நடைபெறும் பொழுது உருவாகக்கூடிய நுகர்வு சாத்தியம். இதனை அடிப்படையாக கொண்டு நாங்கள் இந்த பொருளாதாரத்தின் நுகர்வு சாத்திய வலையை வரைவோம். பாருங்க, துணி உற்பத்தி 2000 அலகுகள். 2000 அலகுகளையும் அவரே நுகர்றா எடுத்து எடுப்போம். அடுத்தது 1500 அலகுகளை தான் நுகர்ந்து கொண்டு மிகுதி 500 ஏற்றுமதி செய்தால் 500 அலகு தேயிலை இறக்குமதி செய்யலாம். 500 அலகு தேயிலை, 1500, இங்கால 500. அதே போல தன்னுடைய உற்பத்தியில் 1000 அலகுகளை தான் நுகர்ந்து கொண்டு மிகுதி ஏற்றுமதி செய்தால் இங்கு 1000 அலகுகளை இறக்குமதி செய்ய முடியும். Right? இவ்வாறு நீங்க இந்த வரைவு வரைஞ்சீங்க என்று சொன்னால் இந்த அடிப்படையில் நுகர்வு சாத்திய வலை வரும். ஆகவே உற்பத்தி சாத்திய வலைக்கு அப்பால் காட்டப்படுகின்ற ஒரு அளவை நுகர்கின்ற சாத்தியம் இந்த பொருளாதாரங்களுக்கு கிடைக்குது. இதைத்தான் ஒப்பீட்டு நன்மை கோட்பாட்டில் நாங்கள் படிச்சிருக்கிறோம். எனவே இந்த வினாவை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். அதற்கேற்ப மீண்டும் ஒரு தடவை இந்த வினாவை நீங்கள் செய்து பார்த்து இந்த விளக்கங்களை மறுபடியும் பார்ப்பீங்களாக இருந்தால் உங்களுக்கு இந்த நுகர்வு சாத்தியம் சம்பந்தமான ஒரு தெளிவான ஐடியாவை பெற்றுக்கொள்ள முடியும். ஆக நாங்கள் இன்னும் ஒரு காணொலியில பொருளியல் பாடம் மற்றும் கணக்கீடு வணிக தொழில் பாடங்களில் வரக்கூடிய மாணவர்கள் இடர்படுகின்ற சில முக்கியமான விஷயங்கள் சம்பந்தமாக கலந்துரையாட இருக்கிறோம். நீங்களும் உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யலாம். நீங்கள் இடர்படுகின்ற ஏதாவது ஒரு பாடப்பகு பரப்புகள் இருந்தால் அது சம்பந்தமாக எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். எதிர்வரும் காலப்பகுதிகளில் இது சம்பந்தமான காணொலிகளை செய்யறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். எனவே இணைந்து கொண்ட அனைத்து மாணவர்களுக்கும் நன்றிகளை கூறிக்கொண்டு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.